ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, பழனியிலிருந்து ஓம் அனுப்பி உள்ளேன். உடனே தொடு, சொந்தம் ஒன்று உன்னை தேடி வரும். நீ கேட்டதை கேட்டபடி கொடுக்கும் நல்ல நாள்தான் இன்று. சந்தோஷமாக இரு. இன்று உனக்கான நாள். இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக செயல்படுத்தி தருவேன். உன்னுடைய வேண்டுதல்களில் முக்கியமான ஒன்றை தேர்ந்தெடுத்து வைத்துக்கொள். என்ன வேண்டுமோ இன்றே இப்போதே இந்த பழனி முருகனிடம் கேள். நிச்சயமாக உனக்கு கொடுத்து அவை நிச்சயமாக பலிக்கும்படி செய்வேன். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா, அதிசயங்கள் நிகழ்ந்து நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஓர் உண்மையை மட்டும் நன்றாக தெரிஞ்சுக்கோ. எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாத பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பலமுறை உனக்காக நிகழ்த்துவேன். என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பது மறந்து போய் தேடிக்கொண்டிருக்கிறாய். சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டிருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாய் பாதுகாவலனாய் இருந்து கொண்டிருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். நீ மறந்துவிட்டாலும் உன்னை தேடி வந்து விடுவேன். உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடம் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் தான் அமர்ந்திருக்கிறேன் என்பதை நீ நன்றாக உணர்வாய். நிச்சயமாக அதை நான் பார்க்கச் செய்வேன். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போய் இருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்கள் தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன். இந்த பழனி முருகன் யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் நான். எவர் மூலமும் உனக்காக என்னால் நிச்சயமாக பேச முடியும். இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை உன்னிடம் பேசி உள்ளேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. இன்று இதே வேளையில் உனக்கான நாளாகத்தான் நான் தேர்ந்தெடுத்து உள்ளேன்.
பழனியிலிருந்து ஓம் அனுப்பி உள்ளேன் என் செல்லமே, உடனே தொடு. உனக்கான சொந்தங்கள் பல சொந்தங்கள் உன்னை நிச்சயமாக தேடி வருவார்கள். உனக்கான நாளைத்தான் நான் இதை தேர்ந்தெடுத்துள்ளேன். இந்த வார்த்தைகள் ஓம் என்ற வார்த்தை இன்று உனக்கான செவியில் சேர்ந்து விட்டதல்லவா? அப்போதே தெரிந்து கொள், புரிந்து கொள், நான் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன் என்று. இன்று நீ என்னிடம் வேண்டுதலாக எதுவும் வைக்க தேவையில்லை. இந்த முருகப்பெருமான் உன் கோரிக்கைகள் முடிந்ததற்காக, முடித்து வைத்ததற்காக நன்றியை மட்டும் இன்றே இப்போதே என்னிடம் சொல். நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்காக செயல்முறையை வழி நடத்துவேன். எல்லா சந்தர்ப்பங்களிலும் நான் உன்னை அன்போடு அரவணைத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு செய்ய வேண்டியதை தக்க சமயத்தில் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். அதுவரை சற்று பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா இந்த முருகப்பெருமான்? ஆகவே நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. அதேபோல்தான் நான் ஒன்னொன்று சொல்வது என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற முடியாதபடி தடுக்கக்கூடிய 5 வில்லன்கள் இருக்கிறார்கள். யார் அந்த 5 வில்லன்கள்? நான் சொல்லட்டுமா? ஊக்கமின்மை, மாற்றம், பிரச்சனைகள், பயம் மற்றும் தோல்வி. இந்த 5 வில்லன்களை மட்டும் நீ பின்பற்றாமல் இவற்றை நீ தவிர்த்து விட்டு வந்தாயானால் உனது வாழ்க்கை எல்லாம் இன்பமயமாக மாறும் நிச்சயமாக. ஆகவே ஊக்கமின்மை, மாற்றம், பிரச்சனைகள், பயம் மற்றும் தோல்வி. நீ செய்கிற எதையும் மேலோட்டமாக பார்க்காதே. ஆழ்ந்து யோசித்து அதன் உண்மையான நோக்கத்தை உள்ளே பதிய வைத்துக்கொள். எதிர்மறையான வார்த்தைகளை தவிர்த்து விடு. பிறகு உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக வரும். அந்த மாற்றம் நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் மாற்றங்கள் நிகழ்ந்தேதான் தீரும். அதை புரிந்து கொள். முதலில் முரண்டு பிடிக்க வேண்டாம். மாற்றம் இல்லாமல் முன்னேற்றம் இல்லை. இதை மனதில் வைத்துக்கொள். அடுத்தது பிரச்சனை. பிரச்சனைகள் நிகழ்ந்தே தீரும். தயாராக இரு. அவற்றை எப்படி எதிர்கொள்ளலாம் என்று முன்கூட்டியே யோசித்துக்கொள். ஒன்றல்ல 3 தீர்வுகளை சிந்தித்து வைத்துக்கொள். அத்தனை பிரச்சனைகளுக்கு உள்ளே ஒரு புதிய வாய்ப்பு ஒளிந்திருக்கும். தேடி பிடித்து பயன்படுத்து. இதைத்தான் நான் பிரச்சனைகளிலிருந்து உனக்கு சொல்கிறேன். அடுத்தது நான் சொன்னது என்ன? பயம். பயம் இல்லாதது போல் நடிக்காதீர். எனக்கு இதை நினைத்து அச்சமாக உள்ளது என்று ஒப்புக்கொள்கிறவன் கோழை அல்ல. பயத்தை ஏற்றுக்கொள்கிறவனால் தான் அந்த பயத்தை நிச்சயமாக வெல்ல முடியும். ஆகவே உனது பயத்தின் தொடக்க புள்ளி எது என்று யோசி, அங்கே அடித்துவிடு. அடுத்ததாக தோல்வி. நான் சொல்வது என்ன தெரியுமா? சறுக்கல்கள் வரும்போது மாற்றி யோசிக்க கற்றுக்கொள். இந்த தோல்வியும் ஒரு நாள் வெற்றியாக இருக்கலாம். சில செயல்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியும். மற்ற பல செயல்களில் நம் கையில் இல்லை. நம்மால் முடிந்ததை மட்டும் தொடுங்கள், சரி செய்யுங்கள். ஆம் செல்லமே, நான் சொன்ன 5 வில்லன்களை ஊக்கமின்மை, மாற்றம், பிரச்சனைகள், பயம் மற்றும் தோல்வி இவற்றை சாதுரியமாக கையாண்டால் உனதான வாழ்க்கை பயணம் இனிமையாக நிச்சயமாக நல்லதாகத்தான் நடைபெறும். அதேபோல்தான் நான் சொல்வது என்ன தெரியுமா? ஒருத்தவனுக்கு கெட்டவனுக்கும் நல்ல நேரம் உண்டு, ராஜயோகமும் உண்டு. அதை ஒருவன் 1000 தவறுகள் செய்தாலும் அவனது நல்ல நேரம் அவனை குறிப்பிட்ட காலம் வரை காப்பாற்றிக் கொண்டே வரும். அது அவனது பிறவி பயன். அவனை பார்த்து பொறாமைப்பட்டு ஒன்றும் ஆகப் போவதில்லை. அவனும் இறைவனால் படைக்கப்பட்டவனே. எவ்வளவு நல்லவனாகவும் திறமைசாலியாக வாழ்ந்தாலும் கெட்ட நேரம் ஒன்று வந்தால் இருப்பதை பறிகொடுத்து 4 பேரிடம் கையேந்தி நிற்க வைத்துவிடும். ஆகவே ஒருவனுக்காக கால நேரத்தை இறைவன் கணிப்பதில்லை. அவரவர் மற்றும் அவரவர் வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் செய்த பாவ புண்ணியங்களே தீர்மானிக்கின்றன. ஆகவே கர்ம நீதியை செயல்படுத்துவது கிரகங்கள் மற்றும் பஞ்சபூதங்களே. இதில் படைத்தவனுக்கு துளியும் சம்பந்தமில்லை என்று சொல்வதால் அர்த்தமில்லை. ஒருவனுக்கு எல்லாம் இருக்கும்போது கடவுளின் ஞாபகமே வராது. ஒவ்வொன்றாக பறிபோகும் நிலைமை வந்தவுடனே அவனுக்கு கடவுளின் ஞாபகம் வந்துவிடும். கஷ்ட காலத்தில் தானே ஜாதகத்தை தேடி எடுக்க வேண்டிய அவசியம் வருகிறது. எத்தனை முறை ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து பரிகாரங்கள் செய்தாலும் நடக்கப் போகிறது தான் நடக்கப் போகிறது. ஆகவே மனதில் என்ன இருக்கிறது என்று மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் பஞ்சபூதங்களுக்கும் நேரம் காலத்திற்கும் தூய ஆன்மாவிற்கும் கிரகங்களுக்கும் தெரியாமல் இருக்குமா? ஆகவே பதிவிட நினைத்தால் நீண்டு கொண்டேதான் போகும். நான் சொல்வது, கடவுளை நேரில் பார்க்கும் அளவுக்கு உயிரியல் தொடர்புகள் எதற்குமே சக்தி இல்லை. இறைவன் பிரம்மாண்ட சக்தி, சகலத்தையும் தன்னுள் வைத்துள்ளவன். இங்கு சகலமும் இந்த முருகப்பெருமான் அவனை சுற்றியே அனைத்தும் ஆக்கமும் அழிவும் ஏக இறைவன் ஒருவனே என்பதை நிச்சயமாக நம்பு. ஆகவே உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கடம்பா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.